சார், நான் வந்துட்டு ஒரு காலேஜ் ஸ்டாஃபாக இருக்கேன். ஆனால் எந்த காலேஜ் நான் மென்ஷன் பண்ண விரும்பல.
காலேஜில் என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
நான் HR assistant sir. ம்
HR HR இப்படி மோதிக்கிறீங்களே, அவங்களும் ஹெச்ஆருங்கிறாங்க, நீங்களும் ஹெச்ஆருங்கிறீங்க.
சரி, அதான் சார், அவங்க பார்க்குறது தான் சார். என்னோட என் ஸ்கில்ஸை ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. எனக்கு என்னென்ன டேலண்ட் இருக்குன்னு பண்ணாங்க.
அவங்க சொல்கிறது என்ன தெரியுமா?
ம்
அந்த காலேஜில் எங்கே வேலை கிடைக்காதுன்னா இந்த மாதிரி போனீங்கன்னா ப்ரொஃபஸர் வேலை கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஃப்ரண்ட் ஆஃபீஸில் வேலை கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் சார்,
அந்த காலேஜுக்கு அட்மிஷனுக்கு வர்றாங்கல்ல, பிள்ளைகளை சேர்க்க வர்ற பேரண்ட்ஸ் சேர்க்க வரும்போது உங்கள் பக்கத்தில் இருக்க திரும்பி பாருங்க, பார்த்தீங்களா இவரை மாதிரி உட்காந்து வாங்க வாங்க எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேர வந்திருக்கீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டாருன்னா, பிள்ளையை சேர்க்க வந்த அப்பா என்ன செய்வார்?
ஆமாம் சார்,
ஓடி போயிடுவாரு.
அதை சொல்கிறாங்க அவங்க.
பிரதர், நீங்க வந்து உங்களை பார்த்தா நானே வேலை கொடுப்பேன், ஓகேங்களா? நீங்க நாளைக்கு வாங்க, நான் வேலை நான் சொல்றேன்.
மேம், இப்பதான் கொடுக்க மாட்டேன், நீங்க இப்ப கொடுப்பேன்.
அவர் உங்க லிஸ்ட்லயே அவர் வரமாட்டாரு.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. எந்திரிச்சு உன் அழகு முகத்தை அவனுக்கு காட்டுப்பா, உன்னை எந்திரிப்பா, திரும்பி காட்டுப்பா உனக்கு. தம்பி நீ சொல்லுப்பா, அவர் போனாருன்னா இவங்க வேலை கொடுப்பாங்களா?
அது அவங்களோட பார்ட் சார்.
டேய் ஒன்றும் வேண்டாம், உங்கள் காலேஜில் வச்சா வேலை கொடுத்தாங்கல்ல, ஸ்கில் பார்த்து அந்த ஸ்கில் செட்லாம் அவருக்கு இருக்குது, எந்திரிச்சுப்பா, கொடுத்துருவாங்களாப்பா?
ஆமாம் சார், ஆமாம் சார். மாட்டாங்க சார்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, கேஸ் செட்டில், உட்காருங்க. மாட்டாங்களாம். நீங்கள் எல்லாருமே என்னன்னா விதண்டாவாதம் பண்ணுறீங்க, ஃபார் ஆர்கியூமெண்ட் சேக் பேசுறீங்க. அவங்க சொல்வது இவர் வந்தால் கொடுக்க மாட்டேன்னு சொல்லல, அவர் பரவாயில்ல, அவர் மைண்ட் செட்டில் ஃபங்கியாக தன்னை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதை போல கண்ணாடி போட்டுருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10 கெட்டு பாதகம் இல்லைன்னா வேலைக்கு எடுத்துக்குவாங்க, 10 கெட்டு பாதகம் இல்லைன்னா மெஜாரிட்டியா. ஆனால் நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இடம் அது இல்லை, நமக்கு வேலைக்கு போகிறோம்னா வேற இடத்துக்கு எங்கே போகணும். நம்ம போக வேண்டிய ப்ரோவோட ஸ்டுடியோக்கு, Bro ஸ்டுடியோக்கு போனால் அங்கே கொடுப்பாங்க.
Bro bro.